வணக்கம். இன்றைய பயணத்துக்காக காலையில் அரௌண்டு சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பியாச்சு. கொஞ்சம் பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு போல். கிளாஸில் பனி இருந்தது. ஸோ அதை வைப் பண்ணும்போது கிளியராக இருந்தது. காலையில் பறவைகள் ரொம்ப பிஸி, குறுக்கில் பறக்குது. இப்போ திருச்சி கரூர் சாலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையில் பார்த்திங்கன்னா பறவைகள் ரொம்ப பிஸி, குரூப் குரூப்பாக கண்டினியூஸாக பறந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, இன்றைய பயணம் எங்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமை. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் முசிறி பக்கத்தில் இருக்கிற தலைமலை அப்படிங்கிற ஒரு மலைக்கு தான் இன்றைக்கி நாம் பயணிக்கிறோம். நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். புரட்டாசி அப்படின்னாலே பெருமாள் தான் ஃபேமஸ்ஸு. சுமார் மூவாயிரத்தி இரநூறு அடிக்கு மேல் ஒரு மலை உச்சியில் இருக்கிற அருமையான பெருமாள் கோயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ திருச்சி கரூர் சாலையில் பெட்டவத்தலை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். காலையில் ஒருத்தவர் கேஷுவலாக என்னமோ வாக்கிங் போகிற மாதிரி ஹைவேவை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. பெட்டவத்தலை பேரிகேட்டை தாண்டின உடனே இடதுபுறம் வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை நமக்கு தெரியும். அந்த ஆஞ்சநேயர் அப்படியே வணங்கிட்டு நம்முடைய பயணத்தை தலைமலை நோக்கி நாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு பதினெட்டு நிமிட காணொளி. காண்பதற்கு அரிய காட்சிகள் நிறைய இருக்குது. இதை முழுசாக பார்க்குறதும் ஸ்கிப் பண்ணி பார்க்குறதும் உங்களுடைய விருப்பம். இப்பொழுது சேலம் சாலை, திருச்சி சேலம் சாலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். திரு ஈங்கோமலை தெரியுது. அங்கே நின்று சிவனை வழிபட்டுட்டு அகைன் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை தொடர்கிறோம். இந்த முசிறியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் மணமேடு அப்படின்னு ஒரு ஏரியா வரும். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, ஏன்னா ஏர்லியாக கிளம்பியாச்சு. அதனால் ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கடையில் நிறுத்திட்டு தலைமலைக்கு எப்படி போகிறது அப்படின்னு அந்த கடையில் விசாரித்தோம். நான் நிறுத்தின இந்த கடைக்கு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு ஜீப்ரா கிராஸ் வரும். அதை தாண்டி பஸ் ஸ்டாப் ஓட்டி ரைட் சைடில் ஒரு ரோட் போகும். அது கொளக்குடி அப்படிங்கிற கிராமத்தை தாண்டி தலைமலை நோக்கி போகும். இப்போ அந்த ரோட்டில் தான் பயணிக்கிறோம். இந்த நாய் ஏன் என்னை துரத்திட்டு வருதுன்னு தெரியல. காரை பார்த்துட்டு கடுப்பாயிட்டு க குறைச்சிக்கிட்டே வருது. இப்போ நம்ம திருச்சி சேலம் சாலையிலேருந்து வலதுபுறம் திரும்பி தலைமலை நோக்கி செல்லும் அந்த சாலையில் பயணிக்க போகிறோம். இந்த ரோடு வந்து பவித்ரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி போகிற ரோடு. பவித்ரம்லேருந்து தலைமலை அடிவாரம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான். நம்ம அதுக்கு பவித்ரம்க்கு முன்னாடியே லெஃப்டில் கட் ஆயிடுவோம். மணமேடுலேருந்து சுமார் ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் தலைமலை. இப்போ வந்து நம்ம தலைமலை வாயில நெருங்கிட்டோம். இடதுபுறம் திரும்பணும். இங்கே வந்து காரு, வேனு இந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து ஐம்பது ரூபாய் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ. அந்த ஐம்பது ரூபாய் டோக்கனை வாங்கிட்டு இப்போ இந்த நுழைவாயிலை தாண்டி நாம் தலைமலை நோக்கி பயணிக்க போகிறோம். இந்த நுழைவாயிலிருந்து தலைமலை அடிவாரம் வந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவு. இன்னும் சிறிது நேரத்தில் நமக்கு அந்த தலைமலையுடைய அழகான காட்சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிட்ட தெரிய ஆரம்பிக்கும்.
ஊர் பேர் தலைமலை அப்படின்னு சொன்னாலும் இங்கே இருக்கிறவங்க தலைமலை அப்படின்னு கால் பண்ணுவாங்க. Beautiful view of Talaimalai. நமது வலதுபுறம் வந்து ஒரு பீக் தெரியுது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பீக்கில் தான் வந்து பெருமாள் கோயில் இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் ஏகப்பட்ட கூட்டம் இந்த தலைமலை நோக்கி வரும். இப்போ தலைமலை நமக்கு மிக அருகாமையில் தெரியுது. கார் பார்க்கிங் ஏரியா நெருங்கிட்டு இருக்கிறோம். இப்போது வலதுபுறம் திரும்பி கார் பார்க்கிங்க்கு உள்ளே போகணும். வலதுபுறம் திரும்பாமல் நேராக போய் லெஃப்ட்டு போனோன்னா டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. இந்த வருட புரட்டாசியோட கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் மெதுவாக வர ஆரம்பிக்குது. நான் இங்கே இந்த இடத்த வந்து அடையும் பொழுது மணி காலையில் ஏழே காலில். பார்க்கிங் ஏரியாவிலேருந்து அந்த மலையுடைய அழகான காட்சி பார்க்குறோம். இப்போது பார்க்கிங்கை விட்டுட்டு மெதுவாக நான் வந்து தலைமலை அடிவாரத்தை நோக்கி பயணிக்கிறேன். இங்கே கடைகள்லாம் ரெடியாக இருக்குது. இன்னும் கூட்டம் அவ்வளோவா பார்க்க முடியல, ஏன்னா கொஞ்சம் ஏர்லியாக வந்திருக்கோம். ஆக்சுவலாக வெயிலுக்கு முன்னாடியே சில பேர் வந்து காலையில் விடிய விடிய நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் ஏறுவாங்க போல். அந்த வெயிலுக்கு முன்னாடி ஏறி வெயில் வர்றதுக்குள்ளாரையே கீழே இறங்கிடுவாங்களாம், அது மாதிரி கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி இடங்களுக்கு வழக்கமாக நண்பர்கள் கூட தான் வருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து இரண்டு நண்பர்கள் கூட போட்ட பிளான் வந்து அவர்கள் வர முடியாத காரணத்தினால சோலோவாக கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு அவரும் வரேன்னு சொன்னார். ஆனால் டைம் சிங்க் ஆகாதனால நான் காரில் முன்னாடி ஒன் வந்துட்டேன். அவர் வந்து பைக்கில் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆஞ்சநேயர் சன்னதி. அங்கே ஆஞ்சநேயர் சன்னதிக்கு உள்ளே போயிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக அடிவாரம் நோக்கி நகர்றோம். ஆஞ்சநேயர் கோவிலின் அருமையான வியூ இப்போ பார்க்குறோம். பக்தர்கள்லாம் அங்கே போயிட்டு அவருடைய அருளை வாங்கிட்டு வராங்க. இப்போ அடிவாரத்தை நோக்கி நகர்றோம். அந்த அடிவாரத்துக்கு முன்னாடியே சஞ்சீவிராய பெருமாள் கோவில் கீழேயும் இருக்குது. பக்தர்கள் அங்கேயும் போயிட்டு அருள் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே ஒரு வார்னிங் போர்டு இருக்குது. இந்த தலைமலை வந்து ஆக்சுவலாக ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு. அதனால் வந்து இந்த பகுதியை தூய்மையாக வச்சுக்கணும். இந்த பிளாஸ்டிக்ஸ் இது மாதிரிலாம் போடக்கூடாது. இங்கே இருக்கிற குரங்குகள் போன்ற வனவிலங்குகளை துன்புறுத்தக்கூடாது. இது மாதிரி சில அறிவுரைகள் போட்டிருக்கு. ஆனால் போகிற வழியில் பார்க்கும்பொழுது இந்த தண்ணி வச்சுருக்கிற அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, ஜூஸ் பாட்டில்ஸு இது எல்லாத்தையும் அப்படியே மக்கள் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவை மாசுபடுத்தக்கூடிய விஷயங்கள் அது. அதே மாதிரி இங்கே அன்னதானம் நிறைய நடக்கும். நிறைய பேர் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த தட்டுக்களை வாங்கிட்டு வந்து அப்படியே அப்படியே போட்டு போயிடுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் ஒரு சரியான குப்பை தொட்டிகள் கூட வைக்கப்படவில்லை. ஏதோ ஒரே இடத்துல மக்கள் அதை கொட்டினா கூட க்ளீன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஏன்னா மக்களாகிய நமக்கும் வந்து கொஞ்சம் பொறுப்புகள் வேணும். இந்த மலைப்பாதை கரடு முரடாக தான் இருக்கும். இந்த மாதிரி பாதையில் தான் நாம் வந்து நடந்து போகணும். ஆக்சுவலாக விக்கிபீடியாவில் பார்க்கும்பொழுது நம்ம மலை உச்சி அடையிறதுக்கு வந்து ஏழு கிலோமீட்டர் பயணிக்கணும் அப்படின்னு போட்டிருந்தது. சாதாரணமாக நம்ம ஒரு பிளெயின் ரோட்டில் நடக்கும் பொழுதே ஒரு ஏழு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு ஒரு நார்மலாக நடக்கிறவங்களுடைய ஸ்பீடை வச்சு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகலாம்.
ஆனால் இந்த மலை ஏறுறதுக்கு இரண்டிலிருந்து இரண்டரை மணி நேரங்கள் பிடிக்கும். அப்படி வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்னு தோணலை, மேபி ஒரு ஐந்து கிலோமீட்டர்கள் இருக்கலாம். அந்த தலைமலை என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆட் பண்ணி ஏழு கிலோமீட்டர்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்னுடைய கணிப்பில் நான் சொல்கிறேன். காரில் வரும்பொழுது அந்த தலைமலையோட வியூ தெரியும் பொழுது நம்ம பார்த்துருப்போம். நமக்கு வலதுபுறத்தில் ஒரு பீக் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு பீக் ஏரியா மாதிரி தெரிஞ்சுது. அந்த ரெண்டு பீக் நடுவில் ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். அதனால் டைரெக்டாக அந்த உச்சிக்கு போக முடியாது. ஸோ ஒரு பெரிய you turn மாதிரி போயிட்டு திரும்பி அதுக்கப்புறம் நம்ம அந்த அடுத்த மலைக்கு போகணும். அதனால் கண்டிப்பாக எப்படியும் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். மிகவும் ஒரு பசுமையான ஒரு மலையாக தெரியுது இது. நான் முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைனாமலை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். அதுவும் ஒரு மலை மீது இருக்கும் ஒரு பெருமாள் கோயில் தான். கிட்டத்தட்ட அந்த ஹைட் இருக்கிற ஒரு கோயில் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நைனாமலைக்கு ஒரு முக்கால்வாசி தூரம் போகிறதுக்கு சாலை வசதி இருக்குது, படிக்கட்டுகள் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம போகிற பாதையில் படிக்கட்டுகள் கிடையாது. குழந்தைகளை அழைத்து கொண்டு நிறைய பேர் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. அந்த சிறு குழந்தைகள் கூட தன்னுடைய பிஞ்சு பாதங்களை வச்சு இந்த கற்களில் நடந்து போகுது. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. பலதர வயதை சேர்ந்தவர்களும் இந்த மலையில் ஏறுறாங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த பாதை வழியாக போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு தெப்பக்குளம் ஏரியா வரும். அது வந்து ஒரு பிளெயின் மாதிரி வரும். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அந்த ஏரியாஸ் பார்ப்போம். அங்கே போகிற வரைக்கும் நாம் காலணிகள் வந்து அணிந்து கொண்டு போகலாம். ஏன்னா இந்த பாதையில் நடக்கிறதுக்கு நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறது அதான்.
பாதி தூரம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அங்கே தூர பெருமாள் கோயில் தெரியுது. அந்த மலை உச்சிக்கு தான் போகணும். Very eagerly waiting.
இப்போ நாம் பார்க்குற பாதை வந்து நீலியாம்பட்டி அடிவாரம்னு சொல்லுவாங்க. இங்கே குறுக்கில் ஒரு பாதை வழியாக மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் கரடு முரடான பாதை போல். போகிற வழியில் அங்கங்கே நிறைய கடைகள், ஜூஸ் பாட்டில்ஸு, அதே மாதிரி டீ, மோர், பஜ்ஜி, போண்டா, இந்த மாதிரி நிறைய கடைகள் இருந்தது. இப்போ அது மாதிரி ஒரு கடையை தான் நம்ம பார்க்குறோம்.
மலைப்பாதை ஏறும் வழி ஃபுல்லாக கடைங்க இருக்குது. சுக்குமல்லி காஃபி, கட்டஞ்சாயா, பால் இல்லாதது சூப்பராக இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும்தான் கீழே கடைங்க ரொம்ப நிறையா இருக்கும். அதே மாதிரி மேலே ஒரு இடத்துல நிறைய கடைங்க இருக்கும். அங்கேயே நமக்கு வேண்டிய பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கும். மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன இருக்கும்.
இங்கே குறுக்கில் ஒரு வழி மாதிரி இருந்தது. பார்த்தா ஒரு ஓப்பன் பிளேஸ். மேலே பெருமாள் இருக்கார். ஜூம் பண்ணாமலே எடுக்கிறேன், அப்போ தான் நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு தெரியும்.
மேகங்கள் தவழ்ந்து செல்லும் மிக அருமையான காட்சி. காலை டெம்பரேச்சர் ரொம்ப அருமையாக இருக்குது. மேலே வர வர இந்த க்ளவுட்ஸ் நம்மளை கொஞ்சம் கிராஸ் பண்ணுது. அப்போ ரொம்ப ஜில்லுன்னு ஒரு ஃபீலிங். இயற்கை காட்சிகளை விரும்புகிறவங்களுக்கு இந்த காணொளி கண்டிப்பாக ஒரு விருந்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மலைக்கு வர்றதுக்கு சுமார் ஐந்து பாதைகள் இருக்குது. இப்போ நாம் வந்தது நீலியாம்பட்டி அடிவாரத்துலேருந்து. இப்போ இன்னொரு போர்டு வந்து எருமப்பட்டி இது மாதிரி ஊருங்கள்லேருந்து வர பாதை. இந்த அனைத்து பாதைகளும் கூடுகின்ற இந்த இடம்தான் வந்து தெப்பக்குளம் ஏரியா. இங்கே ஒரு கருப்பண்ணசாமி கோவில் இருக்குது. இந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நாம் பெருமாள் கோயிலை அடைந்து விடலாம். நாமக்கல் சைட்லேருந்து வர பாதைகள் வந்து எருமப்பட்டி, காவக்காரம்பட்டி, வரதராஜபுரம், முட்டாஞ்செட்டி, அதுக்கப்புறம் நீலியாம்பட்டி திருச்சியிலேருந்து வர பாதை. தெப்பக்குளம் ரெக்கார்டட் வாய்ஸில் பானிபூரிக்கு மார்க்கெட்டிங் அற்புதமாக நடக்குது. சூடாக பானிபூரி இருக்குங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பா அப்பா எனக்கும் பானிபூரி வாங்கி கொடுப்பா அப்படின்னு ஒரு பையன் சொல்கிற மாதிரி இருக்குது. தெப்பக்குளத்துக்கு வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் நாம் இப்போ பார்க்குறோம். அந்த தெப்பக்குளத்துக்கு முன்புறம் வந்து ஒரு அன்னதான கூடம் இருக்குது. அங்கே வந்து அன்னதானம் வந்து மதியம் டைமில் நல்லபடியாக நடக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில தான் அதிக கூட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரண சனிக்கிழமைகளையும் கொஞ்சம் பேர் வருவாங்க போல். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தைரியமாக இங்கே வரலாம். ஏன்னா நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிட்டு வரலன்னா கூட இந்த தெப்பக்குளம் ஏரியாவில் நமக்கு கடைகள் நிறைய இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மலை உருவானதை பற்றி மக்களிடையே ஒருவித நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, ராமரும் லக்ஷ்மணனும் ராவணனை எதிர்த்து போரிடும் பொழுது ஒரு போரில் லக்ஷ்மணன் வந்து மூர்ச்சையாயிடுறாரு. அதை க்யூர் ஆக்கிறதுக்கு அனுமன் வந்து சஞ்சீவி மலையை கொண்டு வராரு. அந்த சஞ்சீவி மலைகளின் மூலிகை அந்த வாசத்திலேயே லக்ஷ்மணன்லாம் பொழைச்சிக்கிறாங்க. அந்த மகிழ்ச்சியில் அனுமன் வந்து அந்த மலையை விட்டெறிஞ்சாராம். அப்போ அது வந்து ஏழு துண்டுகளாக சிதறி பல இடத்துல தமிழ்நாட்டில் அது மாதிரி சில இடங்களில் விழுந்ததாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மலை தான் இந்த தலைமலைன்னு சொல்கிறாங்க. இப்போ மேகமூட்டத்துடன் சூழ்ந்து காணப்படும் அந்த தலைமலை பீக்குடைய அருமையான காட்சி. அந்த உச்சிக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நண்பர் ரெட் டிஷர்ட்டில் சூப்பராக போயிட்டுருக்காரு. பெருமாளுடைய பெயர் வந்து சஞ்சீவி ராய பெருமாள். அப்போ நம்ம முன்ன கேள்விப்பட்ட தகவலை வச்சு பார்க்கும்பொழுது இது சஞ்சீவி மலையுடைய ஒரு துண்டு அப்படிங்கிறதுனால இந்த பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இப்போது கடைசி கட்ட படிக்கட்டுகள் ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயில் உச்சியை அடைஞ்சிடுவோம். முதல்ல நமக்கு வந்து ஆஞ்சநேயர் சன்னதி வரும். ஆஞ்சநேயர் சன்னதி தாண்டி படிக்கட்டுகள் ஏறும் பொழுது அடுத்து கருடாழ்வார் சன்னதி வரும். அதுக்கப்புறம் மேலே வந்து பெருமாள் தாயார் சன்னதி நமக்கு இருக்கும்.
G G success.
கிட்டத்தட்ட உச்சிக்கு வந்துட்டதுனால ரொம்ப நிறைவாக இருக்குது. இங்கே இருக்கிற இயற்கை காட்சி வந்து மனசை ரொம்ப கொள்ளை கொள்ளுது. அந்த மேகங்கள் வந்து நல்லா மூவ் ஆகுது, நம்மளை கிராஸ் பண்ணி போகுது. இப்போ ஆஞ்சநேயர் சன்னதி தெரியுது. ஆஞ்சநேயர் சன்னதி கிட்டேயே நெய் விளக்கெல்லாம் விற்கிறாங்க. அதை வாங்கி விளக்கு ஏற்றிட்டு அப்படியே ஆஞ்சநேயர் சன்னதியை ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்த கட்ட படிக்கட்டுகள் ஏறி நாம் வந்து கருடாழ்வார் சன்னதியை பார்த்துட்டு பெருமாள் சன்னதிக்கு போக போகிறோம். தெப்பக்குளத்துலேருந்து நாம் வரும்பொழுது பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஃப்ளாட் கிரவுண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பாறைகள் நிறைந்த ஒரு பகுதியை நம்ம கிராஸ் பண்ணி வந்தோன்னா அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டுகள் அமைப்பு வந்துடுது. இதில் நம்ம கொஞ்சம் மெதுவாக ஏறி அந்த உச்சியை அடையலாம். சைடில் வந்து நமக்கு அந்த பாதுகாப்பு கம்பிகள் போடப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அதிகரிக்குது. நல்ல வேளை இன்றைக்கி மழை ரொம்ப பெய்யலை. ஏன்னா மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த பாறைகளில் ஏறி வரும்பொழுது கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே கொஞ்சம் மேலேருந்து நாம் அந்த இயற்கை அழகை பார்க்குறோம். இங்கேருந்து நமக்கு அந்த கருடாழ்வார் சன்னதி தெரியும். இப்போ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அடிவாரத்துலேருந்து ஏறி வரும்பொழுது ரொம்ப கும்பல் இருக்காது, தள்ளு முள்ளு மாதிரியெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த சன்னதி ஏரியா ரொம்ப சின்னதுங்கிறதுனால நம்ம க்யூவில் அப்படியே கும்பலாக நிற்பாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்களா உள்ளே போயிட்டு நாம் அர்ச்சனை பண்ணலாம். தேங்காய் உடைக்கிறதுக்கு ஐந்து ரூபாய், அர்ச்சனைக்கு ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் டோக்கன் நம்ம வாங்கணும். யங்ஸ்டர்ஸ் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவிந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிறாங்க. கருடாழ்வார் சன்னதி இப்போ நாம் பார்க்குறோம். அதை விசிட் பண்ணிட்டு தான் நாம் வந்து பெருமாள் பார்க்குறதுக்கு இப்போ மேலே போக போகிறோம். யங்ஸ்டர்ஸ்லாம் சாமியை பார்க்க வராங்களோ இல்லையோ, இந்த என்விரான்மெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. கருடாழ்வார் சன்னதி மேலெல்லாம் ஏறி நிற்கிறாங்க. மூலஸ்தானம் செல்லும் பாதை உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு ரைட்டில் ஒரு பாதை இருக்கும். மூலஸ்தானம் சுற்றி போடப்பட்டிருக்கிற அந்த காம்பவுண்ட் சுவர் வந்து ஒரு நாலு அங்குல அகலமுடைய சுவர் தான். முன்னாடி வந்து அந்த சுவர் மேலே கிரிவலம் பண்ணுறேன்னு சொல்லி ஏறி சில பேர் தவறி விழுந்து இறந்துருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்போ நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ அதில் பாதாளமாக இருக்குது. தெப்பக்குளத்துலேருந்து நடந்து வந்த பாதை தெரியுது. அதே மாதிரி தூரம் இன்னொரு மலையில் நம்ம நடந்து வந்து you turn போட்டு அப்படியே ஏறின பாதையெல்லாம் அங்கே தான் இருக்கும். வெறும் கண்களால் பார்க்கும்பொழுது அந்த அடுத்த மலையில் நாங்கள் வந்த பாதையில் மக்கள் நடந்து வர்றது தெரியும். திருப்தியாக சஞ்சீவிராய பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து விட்டு இப்போ மெதுவாக இறங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே. ஹனுமன் தூக்கி வந்த சஞ்சீவி மலையின் ஒரு துண்டு தான் இந்த மலை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பார்த்தோம். இன்னொரு நம்பிக்கை இன்னொரு விதமாக மக்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, இது தான் தோன்றிய மலை, சுயம்புவாக வந்த மலை அப்படிங்கிறாங்க. இது மாதிரி ஒரு கருத்தும் பரவுது. எது எப்படியோ இந்த மலை வந்து ரொம்ப பசுமையாக இருக்குது. கண்டிப்பாக மூலிகைகள் நிறைய நிறைந்த ஒரு மலையாக தான் இருக்கணும். இந்த காற்று நாம் சுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் நல்லது.
மலைகள் மீது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கோவில்கள் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள பலமுறை எழுந்திருக்கு. அதை பற்றி தேடி பார்க்கும் பொழுது அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் மிக முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா அந்த மலைகளின் தூய்மை மற்றும் அமைதியான சூழல். இப்படிப்பட்ட தூய்மையான அமைதியான இடத்துக்கு வரும்பொழுது நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனதுக்கும் மிக அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட தூய்மையான இடங்களை நாம் மாசுபடுத்தாமல் இருக்கிறது நம்முடைய தலையாய கடமை. அதை நாமளும் புரிஞ்சிக்கணும். நாம் கொண்டு வர பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் மற்றும் நாம் இங்கே வாங்குகிற சில பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், ஜூஸஸ், அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா அடிவாரம் கொண்டு போய் அங்கே ஏதாவது குப்பை தொட்டி இருந்தால் அங்கே போடலாம். ஏறும் பொழுது மேகங்கள் சூழப்பட்ட அந்த மலை உச்சியை பார்த்தோம். இப்போ வெயிலில் மிக அருமையாக தெரியுது. ஒரு செங்கோணம் முக்கோணம் மாதிரி செதுக்கி வச்ச மாதிரி இந்த மலை உச்சி தெரியுது. என்ன ஒரு அற்புத காட்சி, மனசுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. தெப்பக்குளம் நெருங்கும் பொழுது ஒரு பெரிய ஆலமரம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த நிழல் வந்து ரொம்ப குளுமையாக இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கே நின்று அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம். ஏழு இருபத்தைந்துக்கு இந்த மலை அடிவாரத்துலேருந்து ஏற ஆரம்பித்தோம். இங்கே மேலே வர்றதுக்கு இரண்டு மணி நேரங்கள் இருபது நிமிடங்கள் பிடிச்சிது. நண்பர் வேக வேகமாக இறங்கி வராரு. இன்றைக்கி அவரும் ரொம்ப ஹாப்பி இந்த இடத்த பார்த்தது. அடிவாரத்துக்கு வந்தால் சூழலே மாறி போச்சு. எங்கேருந்து இவ்வளோ கும்பல் வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா புரட்டாசி கடைசி சனிக்கிழமைங்கிறதுனால திருப்பி அகைன் வந்து வெயில்னு பார்க்காம மக்கள் வந்து மலை ஏறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்த கூட்டம் போல தான் இது. அங்கங்கே அன்னதானங்கள் பார்க்க முடியுது. நான் மலை ஏறும்பொழுது ஒரு இடத்துல செருப்பை கழட்டி விட்டேன். திருப்பி வந்து பார்க்கும்பொழுது செருப்பு இல்லை, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே வெயிலில் வெறும் காலோட தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நண்பர் பைக் எடுக்க போயிருக்காரு. நான் கார் பார்க்கிங் நோக்கி போகிறேன். அங்கே போய் பார்த்தா என் காரை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. வலது பக்கத்தில் கற்கள் இருக்குது. ஒருத்தர் அழகாக குறுக்கில் வேன் நிறுத்திட்டாரு. அங்கே ஒரு ஜீப்பை நிறுத்தியிருக்காங்க. இப்போ நான் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வளைச்சி பிடிச்சி அப்படியே மெதுவாக வந்தேன். கொஞ்சம் வண்டியை நிறுத்துகிறவங்க அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி நிறுத்தினா அவர்களது பொன்னான நேரம் வந்து கொஞ்சம் மிச்சப்படும். ஒரு வழியாக வண்டி எடுத்து இப்போ என்னுடைய பயணத்தை வீட்டுக்கு நோக்கி ஆரம்பித்தாச்சு. இந்த தலைமலைக்கு வர்றதுக்காக ஏற்கனவே பிளான் போட்டோம். அப்போ சில காரணங்களால் வர முடியாமல் போச்சு. இன்றைக்கும் நண்பர்கள் கூட போட்ட பிளான் வந்து நண்பர்கள் வர முடியாத சூழ்நிலையினால் கட்டாகிற மாதிரி இருந்தது. பட் எனக்கு என்னமோ கொஞ்சம் மனசு இங்கே வந்து பார்த்தாகணும்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி கிளம்பி வந்தாச்சு. வந்ததுக்கு நல்ல பலன், அருமையான தரிசனம். இந்த இயற்கை காட்சிகளை என்ஜாய் பண்ணது மனதுக்கு மிக நிறைவாக இருக்குது. இன்னொரு நாள் குளிர்காலத்தில் ஒரு சனிக்கிழமையில் வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த ஒரு பதிவையும் நான் அப்புறம் போடுறேன். நன்றி, வணக்கம்.